அன்புமணி.
செய்தியாக பார்த்து வருகிறோம். பாமக நிறுவனர் ராமதாசுடன் அரசியல் விமர்சகரும் துக்ளக் ஆசிரியருமான ஆடிட்டர் குருமூர்த்தி சந்திப்பு மேற்கொள்ளவிருக்கிறார். இது குறித்தான கூடுதல் விவரங்களை வழங்கவிருக்கிறார் செய்தியாளர் ராஜகுமரன். ராஜகுமரன், இந்த சந்திப்பு குறித்தான விவரங்களை வழங்கலாம். விழுப்புரம் தைலாபுரத்தில் பாமக நிறுவனர் ராமதாசுடன் அரசியல் விமர்சகரும் துக்ளக் ஆசிரியருமான ஆடிட்டர் குருமூர்த்தி சந்திப்பு மேற்கொண்டிருக்கிறார். ராஜகுமரன், இந்த சந்திப்பு குறித்தான விவரங்களை பகிரலாம்.
அன்புமணியினுடைய திடீர் மனமாற்றத்திற்கு காரணம் என்ன? கடந்த சில நாட்களாகவே அவர் ராமதாஸை சந்திக்க வேண்டும் என்று பலரும் வலியுறுத்தி வந்த சூழ்நிலையிலும் அன்புமணி அந்த சந்திப்பை மேற்கொள்ளாமலே இருந்தார். இந்த நிலையில்தான் திடீரென்று மனம் மாறி ராமதாஸ் அவர்களை அன்புமணி சந்தித்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த சந்திப்பினுடைய பின்னணியில் ஒரு சில அரசியல் நகர்வுகள் இருந்திருக்கும் என்று சொல்லப்படுகின்றது. அதன்படி ராமதாசுடன் தற்பொழுது துக்ளக் ஆசிரியர் ஆடிட்டர் குருமூர்த்தி சந்திப்பினை மேற்கொண்டிருக்கின்றார். பாமக நிறுவனர் ராமதாசுவை தைலாபுரத்திலே துக்ளக் ஆசிரியரான ஆடிட்டர் குருமூர்த்தி சந்தித்திருக்கின்றார். குருமூர்த்தி உடனான சந்திப்பிற்கு முன்பாகத்தான் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஒதுக்கி ராமதாஸ் தன்னுடைய மகனான அன்புமணியை சந்தித்திருந்தார். அன்புமணி தன்னுடைய நிலைப்பாட்டை உறுதிப்படுத்தி சென்றிருக்கக்கூடிய நிலையில் ராமதாஸ் தன்னுடைய நண்பரான துக்ளக் ஆசிரியர் ஆடிட்டர் குருமூர்த்தியுடன் தற்பொழுது தைலாபுரத்திலே இந்த சந்திப்பினை மேற்கொண்டிருக்கின்றார். மேலும் சென்னையினுடைய முன்னாள் மேயராக இருந்த அதிமுகவின் மூத்த உறுப்பினர்களில் ஒருவராக இருக்கும் சைதை துரைசாமியும் ராமதாஸை சந்தித்திருக்கின்றார் என்ற தகவல் கிடைத்திருக்கின்றது. ஆடிட்டர் குருமூர்த்தி, சைதை துரைசாமி உள்ளிட்டவர்கள் ராமதாசுவை சந்தித்து சமரசப்படுத்துவதற்கான ஒரு முயற்சியில் ஈடுபட்டிருக்க கூடும் என்று தெரிய வந்திருக்கின்றது. ஏனென்றால் அன்புமணி இந்த சந்திப்பின் பிறகு எந்த விதமான அந்த தன்னுடைய நிலைப்பாட்டிலிருந்து இறங்கி வருவதற்கான வாய்ப்பு இல்லை என்பதை உறுதிப்படுத்தியிருக்கின்றார் என்று கூறப்படுகின்றது. அதன் தொடர்ச்சியாகத்தான் ஆடிட்டர் குருமூர்த்தி மற்றும் சைதை துரைசாமி உள்ளிட்டவர்கள் ராமதாசுவை சந்தித்து பேசி வருகின்றார்கள். மருத்துவர் ராமதாஸ் பாமகவின் நிறுவனர் என்ற முறையில் கட்சியில் தனக்குத்தான் அதிகாரம் இருக்கின்றது என்று தொடர்ந்து கூறி வந்தாலும் கூட கட்சியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்ட செயலாளர்கள், இளைஞர்கள், ஊடக அணியை சார்ந்தவர்கள் அனைவருமே அன்புமணியின் பக்கம்தான் இருக்கின்றார்கள். ஒற்றை தலைமையிலே பாட்டாளி மக்கள் கட்சி இருக்க வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தி வரக்கூடிய சூழ்நிலையில் தான் ராமதாசும் தன்னுடைய நிலைப்பாட்டை விட்டு இறங்கி வராமல் இருக்கக்கூடிய நிலையில் அவரை சமரசப்படுத்துவதற்காக துக்ளக் ஆசிரியர் ஆடிட்டர் குருமூர்த்தி மற்றும் சென்னையினுடைய முன்னாள் மேயரான மூத்த அரசியல் விமர்சகர் தலைவர்களில் ஒருவராக இருக்கக்கூடிய சைதை துரைசாமியும் ராமதாசுவை சந்தித்திருக்கின்றார். இருவரும் ராமதாசுவிடம் பேசி வருகின்றார்கள். இந்த பேச்சுவார்த்தைக்கு பிறகு ராமதாஸ் அன்புமணி விதித்திருக்கக்கூடிய அந்த நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்வாரா என்ற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்திருக்கின்றது. ஏனென்றால் அன்புமணியை பொறுத்தவரை அவர் தன்னுடைய நிலைப்பாட்டில் இருந்து இறங்கி வரவில்லை, தான் தான் கட்சியினுடைய தலைவர் என்பதில் உறுதியாக இருக்கின்றார். பாமகவில் இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்பாளர்களை பொறுத்தவரை தன்னுடைய நியமனம் தான் செல்லும் என்பதிலும் அன்புமணி உறுதியாக இருக்கின்றார்.
ராமதாஸ் இந்த கட்சியை உருவாக்கியவர் என்ற முறையில் அவருடைய சமூக நீதி கொள்கைகளை அடைவதற்காக இந்த கட்சியை அடுத்த கட்டத்திற்கு எடுத்து செல்ல தான் தயாராக இருப்பதாக அன்புமணி கூறியிருக்கின்றாரே தவிர ஒருபோதும் முழுவதுமாக ராமதாஸ் அவர்களுடைய அதிகாரத்தின் கீழே பாட்டாளி மக்கள் கட்சியை ஒப்படைப்பதற்கு அன்புமணி தயாராக இல்லை என்பது தெரிய வந்திருக்கின்றது. இந்த நிலையில்தான் ஆடிட்டர் குருமூர்த்தி, சைதை துரைசாமி உள்ளிட்டவர்கள் ராமதாஸை சமரசப்படுத்துவதற்கான ஒரு முயற்சியில் ஈடுபட்டிருப்பதாக பார்க்கப்படுகின்றது. ஏற்கனவே துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி உள்ளிட்டவர்கள் அன்புமணியிடமும் பேசியிருக்கின்றார்கள். அதன் பிறகுதான் இந்த ஒரு மனமாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. தைலாபுரத்திற்கு செல்ல மாட்டேன் என்று விடாப்பிடியாக இருந்த அன்புமணியை தைலாபுரம் சென்று ராமதாசுவை சந்திக்க வைத்திருக்கின்றார்கள். இந்த சந்திப்பின் பின்னணியிலும் ஆடிட்டர் குருமூர்த்தி, சைதை துரைசாமி போன்றவர்களுடைய பங்களிப்பு பெரிய அளவில் இருக்கும் என்று தெரிய வந்திருக்கக்கூடிய நிலையில்தான் அவர்கள் இருவரும் ராமதாசுடனும் பேசி வருகின்றார்கள். மருத்துவர் ராமதாஸ் தன்னுடைய கருத்துக்களை எல்லாம் அவரிடம் கூறிய பிறகு துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி உள்ளிட்டவர்கள் இணைப்பு பாலமாக செயல்பட்டு மீண்டும் பாமகவிலே ராமதாஸ், அன்புமணி ராமதாஸ் என்ற இருவரும் எந்த விதமான மனமாச்சரியமும் இன்றி தொடர்ந்து கட்சி பணியில் ஈடுபடுவதற்கு அவர்கள் வழிகோலுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ஏராளமான பாமக தொண்டர்களும் தற்பொழுது அங்கு வருகை தந்திருக்கின்றார்கள். தைலாபுரம் தோட்டத்திற்கு முன்பாக முக்கியமான கட்சியினுடைய நிர்வாகிகளும் வருகை தர தொடங்கி இருக்கின்றார்கள். துக்ளக் குருமூர்த்தி, சைதை துரைசாமி உள்ளிட்டவர்கள் ராமதாசுவை சமரசப்படுத்தியதன் பிறகாக இருவருக்கும் இடையிலான, அதாவது அன்புமணி மற்றும் ராமதாஸ் இடையிலான இந்த மோதல் முடிவுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.